ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். முப்பது கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் மூன்று மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன், நூற்று இருபத்தொன்று ரூ டிட்டோ, Paris பதினான்கு. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் இரண்டு முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம். ஜெர்மன் செய்திகள்.
Germany நாட்டில் சகோதரியை கௌரவ கொலை செய்த சகோதரன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜேர்மனியின் பிரேமன் என்று சொல்லப்படுகின்ற நகரத்தில் இருபத்தி நாலு வயதுடைய சோமாலிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தனது இருபத்தி மூன்று வயதுடைய சகோதரியை கௌரவ கொலை செய்துள்ளார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இஸ்லாமிய நடைமுறைப்படி இந்த இருபத்தி மூன்று வயது சகோதரியானவர் தனது ஒழுங்குகளை கடைபிடிக்கவில்லை என்ற காரணத்தினால் இவர் சகோதரியை கத்தியால் குத்தி கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் தனது இருபத்தி மூன்று வயதுடைய சகோதரியை கொலை செய்த பிற்பாடு போலீசாருக்கு தகவல் வழங்கியதாகவும் தான் தனது சகோதரியை கொலை செய்து விட்டதாகவும் தெரிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. போலீசார் இஸ்தலத்துக்கு விரைந்த பொழுது இந்த சகோதரியானவர் இறந்த நிலையில் காணப்பட்டதாகவும் இதே வேளையில் இந்த இறந்த சகோதரியின் வீட்டில் அவரது உறவினர் பலர் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதே வேளையில் போலீஸ் விசாரணையின் பொழுது இந்த இருபத்தி நாலு வயதுடைய நபர் தெரிவித்த விடயம் என்னவென்றால், தான் சிறையில் வாழ்வது நல்லதென்றும் இதே வேளையில் தனது சகோதரியை என்னுடைய நடவடிக்கையினால் கௌரவ கொலை செய்வது தனக்கு மேலான விடயம் என்று அவர் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த இருபத்தி நான்கு வயதுடைய சோமாலிய நாட்டு பிரஜைக்கு எதிராக பிரேமன் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருந்த பொழுது போலீசார் இந்த கொலை சம்பந்தமான அதிர்ச்சிகரமான தகவல்களை நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் இவ்வாறு நூற்றி முப்பத்தி மூன்று பெண்கள் கொலை செய்யப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany பயன் மாநிலத்தில் ரஷ்ய உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பயன் மாநிலத்தில் உள்ள பைரூத் என்ற பிரதேசத்தில் இரண்டு ரஷ்ய உளவாளிகள் ஜெர்மனியின் பிஎன்டி என்று சொல்லப்படுகின்ற உளவு அமைப்பினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த இரண்டு ரஷ்ய மற்றும் ஜெர்மன் பிரஜா உரிமைகளை வைத்திருக்கின்ற நபர்கள் Germany யில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த இரண்டு நபர்களும், குறிப்பாக டீட்டர் என்று சொல்லப்படுகின்ற நபர் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் இடையில் உக்ரைனின் கிழக்கு பிரதேசத்தில் ரஷ்ய ஆதரவு குழுக்களுடன் சேர்ந்து உக்ரைன் படைகளுக்கு எதிராக போரிட்டதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் புகைத்தல் தொடர்பாக இளையோர் மீது கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
பிரித்தானிய அரசாங்கமானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறந்த இளைஞர் யுவதிகளில் புகைப்பிடித்தலை தடை செய்வதற்காக இவர்கள் சிகரெட்டுகளை வேண்டுவ வேண்ட முடியாது என்று சட்டம் ஒன்றை இயற்றுவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் Germany யில் ரோகன் பே ஆஃப் டாக் என்று சொல்லப்படுகின்ற இவ்வகையான போதைப் பொருளுக்கு எதிராக இயங்குகின்ற அமைப்பின் நிறைவேற்று அதிகாரியான பூகாட் பிளன்ஸ் என்பவர் Germany யிலும் இவ்வாறு இளைஞர் யுவதிகள் புகைப்பிடித்தலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக சிகரெட்டுகளை வேண்டுவதை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறந்தவர்கள் முற்று முழுதாக இவ்வாறு புகைப்பிடிக்கின்ற சிகரெட்டுகளை வேண்டுவதை தடை செய்ய வேண்டும் என்றும் அவர் வேண்டுதல் விடுத்திருக்கின்றார். அதாவது தற்பொழுது பிரித்தானியாவில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் சுயமாக சிகரெட்டுகளை வாங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இதே மாதிரியான ஒரு நிலையை Germany யில் முற்று முழுதாக இந்த இளம் சமுதாயங்கள் சிகரெட் வேண்டுவதை தடை செய்ய வேண்டும் என்று இந்த அமைப்பு வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. இதே வேளையில் Germany யில் இந்த வேண்டுதலுக்கு எதிராக பல அரசியல்வாதிகள் தங்களது எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அதாவது இவ்வாறு செய்வதன் மூலம் நாடானது பாரிய அளவு வரி அறவிடுவதை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Germany நாட்டின் துணை பிரதமர் உக்ரைன் தலைநகருக்கு விஜயம் செய்துள்ளார்.
Germany யின் பொருளாதார மந்திரியும் துணை பிரதமருமாகிய ரோபர்ட் ஹாபெக் அவர்கள் இன்றைய தினம் உக்ரைனின் தலைநகரம் கியவுக்கு சென்றுள்ளார். அதே வேளையில் இவர் கிய கியவ் என்று சொல்லப்படுகிற உக்ரைன் தலைநகரத்தில் வைத்து உரையாற்றும் பொழுது உக்ரைன் அரச படையினருக்கு ஆதரவான முறையில் ஜெர்மன் தொடர்ந்து செயற்படும் என்றும், உக்ரைன் நாட்டு இராணுவத்தினர் உக்ரைன் நாட்டை ரஷ்ய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலை செய்வதற்காக மட்டும் போராடவில்லை என்றும், இவர்கள் ஜனநாயகத்தையும் மற்றும் ஐரோப்பாவுடைய பாதுகாப்புக்கும் ஆதரவான முறையில் செயற்படுவதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் ஜெர்மன் தொடர்ந்தும் உக்ரைன் நாட்டுக்கு இராணுவ உதவிகளை வழங்கும் என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் Germany யின் அதிபர் ஓலாப் ஷோல்ஸ் அவர்கள் உக்ரைன் நாட்டுக்கு மூன்றாவது பட்ரியட் என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு சாதனத்தை வழங்குவதற்கு முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
முன்னாள் அமெரிக்க அதிபர் Donald Trump உக்கு எதிராக வெகு விரைவில் இவரது குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு எதிரான வழக்கு ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் இந்த வழக்கை விசாரிப்பதற்காக பன்னிரண்டு ஜூரிகளுடைய தெரிவுகள் நடைபெற்றதாகவும், இவ்வாறு இந்த ஜூரிகளுடைய தெரிவானது வெற்றிகரமாக நடைபெற்ற காரணத்தினால் வெகு விரைவில் இவருக்கு எதிராக குற்றவியல் வழக்கு விசாரணைகள் நியூயார்க் நீதிமன்றத்தில் ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு Donald Trump அவர்கள் மீது வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு இவர் குற்றவாளியாக கணிக்கப்படும் பட்சத்தில் இவர் வருகின்ற நவம்பர் மாதம் America வில் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது இவரது கட்சியைச் சேர்ந்தவர்களே இவருக்கு எதிராக திசை திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஈரானுடைய ரெவல்யூஷன் கார்டன் சொல்லப்படுகின்ற புரட்சிகர இராணுவ பிரிவினர் ராக்கெட்டுகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதே வேளையில் இஸ்ரேலானது இந்த தாக்குதலுக்கு எதிராக பதிலடி கொடுக்கும் என்று ஏற்கனவே சூளுரைத்திருந்தது. இதே வேளையில் இன்றைய தினம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தேழு நாடுகளுடைய பிரமுகர்கள் ஒன்று கூடி ஈரானுக்கு எதிராக பொருளாதார தடைகள் கொண்டு வருவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இந்த இருபத்தேழு நாடுகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஈரானுக்கு எதிரான கடுமையான பொருளாதார தடையை கொண்டு வர வேண்டும் என்றும், இதே வேளையில் ஈரானுடைய இந்த ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதலையும் கண்டித்திருக்கிறார்கள். இதே வேளையில் இவர்கள் இஸ்ரேலிடமும் வேண்டுதல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலானது இந்த விடயத்தில் பொறுமைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வேண்டுதலை விடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்ட கருத்தின் அடிப்படையில் இஸ்ரேலானது த எதிர் தாக்குதலை மேற்கொள்வதற்கு எந்நிலையும் தயார் என்றும், இதே வேளையில் தகுந்த நேரம் மற்றும் தகுந்த இடம் பற்றி பின்னர் தெரியப்படுத்தப்படும் என்றும் அவர்கள் கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைந்தன. நன்றி.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்ல, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, அப்ப கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பாக்குறீல. அப்ப இப்ப நான் போறேன் தானே, இப்ப வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.